ஆறாம் நம்பர் எடுத்துட்டோம் அப்படின்னாலே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற எண். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை அப்படின்னு வரும்போது சுக்கிரன்ல பிறந்தவங்களுக்கு நம்ம கவலையே பட வேண்டாம், எல்லாமே ஆக்கப்பூர்வம், அனைத்துமே சாத்தியப்படும் அப்படின்றது மாதிரி சொல்லிடலாம். வைரம்ன்ற ஒரு விஷயம் வந்து இவங்க விரும்பி அணிஞ்சவங்களும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களோட லைஃப்ல என்னெல்லாம் தேவையோ இன்னும் அதை சக்ஸஸ்ஃபுல் நோக்கி கொண்டு போகக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கனெக்டட் தான். itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஒருத்தவங்க பிறக்கக்கூடிய தேதிக்கும் அவங்களுடைய கிரக நிலைக்கும் நிச்சயமா தொடர்பு இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இப்போ ஒருத்தவங்க வந்து 1ஆம் தேதியில பிறக்கிறாங்க அப்படின்னா நம்பர் 1 எடுத்துட்டோம் அப்படின்னா சூரியன் ஆதிக்கமா இருக்கும். இதே நம்பர் 2 எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சந்திரன் ஆதிக்கமா இருக்கும். நம்பர் 3 எடுத்துட்டோம்னா குரு ஆதிக்கமா இருக்கும். அப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. அப்ப அந்த குணாதிசயங்கள், அந்த கிரகத்தினுடைய குணாதிசயங்கள் தான் அவங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே பிரதிபலிக்கும் மேம். அவங்களோட ஜாதகத்துல ஏதோ ஒரு வகையில அந்த கிரகமும் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். 6ஆம் நம்பர் எடுத்துட்டோம் அப்படின்னாலே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற எண். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை அப்படின்னு வரும்போது 6, 15, 24 இந்த நம்பர் எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே அவங்களுமே சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவங்களா இருப்பாங்க. சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே வந்து கவலையப்பட வேண்டாம், நம்மளாம் வந்து செல்வாக்கியமான ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த நம்பர்ல பிறந்தவங்களுக்கு பணம், பொருள், ஆசை என்னெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அத்தனையும் அத்துப்படி அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கப்பெறக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இப்போ ஒருத்தன் வந்து சந்தோஷமா இருக்கேன், நீ ஹாப்பியா இருக்கியா, எப்படி இருக்க, இந்த ஒரு விளம்பரம் கூட பார்ப்போம், புது காரு புது வீடு அப்படின்னு வாழ்ற மச்சான் அப்படின்வாங்களே, அந்த மாதிரி தான் இவங்களுக்குலாம் வந்து எந்த விஷயம் எடுத்தாலுமே அழகா கிடைக்கப்பெறக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி ஆசைப்படுற விஷயத்தை தாண்டி அவங்களுக்கான படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எந்த வகையிலுமே எனக்கு வந்து பொருளாதாரம் குறைபாடாக இருந்தது, அதனால என்னால் படிக்க முடியாமல் போச்சு, ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு இருந்தேன், எனக்கு வந்து பொருளாதாரம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே வார்த்தைக்கே இது கிடையாது. அந்த அளவுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுக்குலாம் அந்த சொல்லுவாங்க இல்லையா, மன்மத வாழ்க்கை வாழ்றான்ப்பா மச்சான் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட தான் இவங்கெல்லாம் வந்து இந்த பசங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுன்றப்போ நம்ம தப்பாக புரிஞ்சுக்கவே வேண்டாம். அவங்களோட வாழ்க்கையில வழிகாட்டியா இருக்கிறது முக்கியமான ஒரு பெண்ணா இருப்பாங்க. நீ ஏன் இப்போ நிறைய இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த சேரன் படத்துல கூட ஸ்னேகா மேம் வந்து ஒரு நல்ல ஒரு தோழியா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அவங்களுக்கான வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டிகளா பல பெண்கள் வந்து அவங்களுக்கு ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். சில பேருக்கு தான் வந்துட்டு அந்த மன்மத வாழ்க்கைங்கிறது தவறான ஒரு போக்கா இருக்கக்கூடிய ஒரு தன்மை சில பேருக்கு அமையப்பெறும். அதை அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் சூப்பராக இருக்கும். சுக்கிரன்ல பிறந்தவங்களுக்கு நம்ம கவலையே பட வேண்டாம், எல்லாமே ஆக்கப்பூர்வம், அனைத்துமே சாத்தியப்படும் அப்படின்றது மாதிரி சொல்லிடலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ரீ லட்சுமியினோட அம்மாவுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. அவங்களுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து சுக்கிரனுடைய இதுலேயே பிறந்திருக்காங்க. வைரம்ன்ற ஒரு விஷயம் வந்து இவங்க விரும்பி அணிஞ்சவங்களும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களோட லைஃப்ல என்னெல்லாம் தேவையோ இன்னும் அது சக்ஸஸ்ஃபுல் நோக்கி கொண்டு போகக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். UVW இந்த 3 எழுத்துக்கள்ல வந்து பிறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கும் அந்த சுக்கிரன் ஆதிக்கம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறக்கூடிய தன்மை இருக்கும். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வெண்மை. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் ரொம்ப வேர் பண்றது, வெண்மை சம்மந்தப்பட்ட இவங்களுக்குலாம் அந்த ஏஞ்சல்ஸோட கனெக்டட்லாம் ரொம்ப அழகாக கிடைக்கும். இந்த நிறைய வந்துட்டு ஸ்பிரிச்சுவலாக போகக்கூடிய தன்மைகள் இருக்கவங்களுக்கு கூட இந்த கனெக்டடாக ஆகும். பொருளாதாரம் அப்படிங்கும்போது நமக்கு அம்மா சொல்லுவாங்க இல்லையா, பொதுவாக வந்துட்டு நான் என் பையனுக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்கிறேன், பட் ஆனால் அம்மா வந்து தனியாக பணம்லாம் சேர்த்து வச்சு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து சுக்கிரன் இதில் பிறந்தவங்களுக்குலாம் வந்துட்டு அப்படி ஒரு கனெக்டடும் கிடைக்கும். எங்கெல்லாம் வேணாலும் என்ன இந்த பக்கம் வந்து அம்மா தனியாக கொடுப்பாங்க, அங்கிட்டு போய் அப்பா தனியாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வகையில் இவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அவங்க சக்ஸஸ்ஃபுல் நோக்கி போக போகிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும், மச்சான் எனக்கு பணம் வேணும்டா, இன்னைக்கு நான் ரெடி பண்ணாதான் என் லைஃப் அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா எல்லா வகையிலுமே அம்மா அப்பாவாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்படி எல்லா பக்கமும் இவங்களுக்கு பணம்ன்றது ஒரு தட்டுப்பாடு இல்லாத நிலையில கிடைக்கும். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஈடுபாடை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. நகையெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்கல்ல, அதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நகை சம்மந்தப்பட்ட விஷயத்துல. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல், ஒரு பணத்தை கொடுத்து ஒரு பணத்தை அதை கன்வெர்ட் பண்ணுறது, வட்டி கொடுத்து வாங்குற சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடிய நபர்களுமே இந்த சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவங்களும் இருப்பாங்க. குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கனெக்டட் தான். குரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்கே வந்து பொன் பொருள் ஆவணமாக இருக்குது, அதை பணமாக கன்வெர்ட் பண்ணுறது தான் சுக்கிரன். கிட்டத்தட்ட இந்த இவங்களோட கனெக்டர்ல அவங்க வீட்டில் ஏதோ ஒரு வகையில் அந்த குருன்ற ஒரு கனெக்டரில் இருக்கக்கூடிய நபர்களும் கூடவே பயணிப்பாங்க. ஒன்று ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அந்த ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது ஒருத்தவங்க இவங்களோட கனெக்டரில் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போதான் வந்து சொல்லுவாங்களே, நீ சம்பாதிக்கிற விஷயத்தை போய் எங்கே போய் போட்டு வைக்கிற இல்லையா, அந்த ஒரு ரெண்டுமே கனெக்டட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. காதலுக்குள்ள வந்து ரொம்ப அழகான கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே வந்து ரொம்ப ரொமான்டிக்கான கப்பிள்ஸ் அப்படின்றது இவங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் அப்படிங்கும்போது அந்த பையன் ஸ்டெப் எடுக்கிறானோ இல்லையோ, அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஸ்டெப் எடுத்துட்டு போயிட்டு, இல்லைப்பா நான் வந்து ப்ரொசீட் பண்ணுறேன், நீ என் கூட மட்டும் சப்போர்ட்டிவாக மட்டும் இல்லை, நான் உனக்காக போயிட்டு என் ஃபேமிலியில் பேசுகிறேன், நம்மளோட மேரேஜ் பற்றி நம்ம மூவ் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படின்றதுமே வந்து பேக்ரவுண்டில் அவங்க அப்பா அம்மா வகையிலையோ ஏதோ ஒரு பேக்ரவுண்டில் கூட நான் பேசி உனக்கான விஷயம் என்னவோ அதுக்கான கன்வெர்ட் பண்ணித்தரேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பொண்ணுமே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ சப்போஸ் இந்த பையனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து இந்த சுக்கிரனில் பிறந்தவங்க வந்தாங்க, இந்த 6ஆம் நம்பரில் பிறந்த பெண் வந்துச்சு அப்படின்னா அந்த பையனுக்கு ரொம்ப யோகம்னே சொல்லலாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்கல்வி அப்படிங்கிறத படிப்பாங்க. கடல் கடந்து போய் பயணம் பண்ணக்கூடிய நிலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணம் கையில புழங்குறது, அதுக்கான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய நபர்களாகவும் அவங்க இருக்காங்க. இவங்க கையில பணம் புழங்கிட்டே இருக்கும் அப்படிங்கும்போது சுயதொழிலும் வாய்ப்புகள் இருக்கு, வெளியில போய் பணம் ஒரு கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதிகபட்சம் பணம் புழங்குறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுயதொழில் பண்ணவங்க தான். இவங்கெல்லாம் வந்து பெர்ஃப்யூம்ஸ் ரொம்ப லைக் பண்ணி இது பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, அந்த பெர்ஃப்யூம்ஸை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அவுட் ஆஃப் லுக்கில் இருக்கிறது, டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு பொண்ணு இருக்கா, 6ஆம் நம்பரில் பிறந்து ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நான் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு அவளுக்குன்னு ஒரு வீடு டெக்கரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சு கூட அதை கூட வருமானம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அது சொந்த தொழிலாகவும். ஆனால் இவங்க வெளியிலையும் போல பெருசாக வந்து எதுக்கும் மெனக்கிடல, ஒரு பொருளை வந்து வாங்கி அப்படியே கை மாத்துறாங்க. அதன் மூலமாக இப்போ கமிஷன் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு வருமானமாக இருக்கலாம், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கலாம். அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், இவங்களுக்குலாம் இவங்களை பார்த்தோன்னே தனியாக இவங்கெல்லாம் 6ஆம் நம்பரில் பிறந்த ஆட்கள்ப்பா, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவங்க, உங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்குது அப்படின்றத சொல்லிடலாம். அந்த அளவுக்கு அவுட் ஆஃப் லுக்கு பார்த்தோன்னே அந்த ஒருத்தவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை, எதிர்பாலின ஈர்ப்பாக இருக்கட்டும், அந்த கனெக்டர் ரொம்ப இருக்கும். கண்ணிலே பேசுகிறாங்க, இவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் கண்ணிலே பேசுகிறாங்க. ஒரு கனெக்டர் அவங்க லவர்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் இருக்கும். இந்த பொண்ணு என்ன சொல்ல வருதுன்றது அந்த பையன் கண்ணை பார்த்து கண்டுபிடிப்பான், அந்த பிள்ளை என்ன சொல்ல வருதுன்றது அந்த பையன், ரெண்டு பேரும் கண்ணிலே பேசிப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி வந்து பயங்கரமாக இருக்கும். அது மாதிரி ரொமான்ஸ் அப்படி இருக்கட்டும், அதான் இருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேமிலி லைஃப்னு வரும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல ரிலேஷன்ஷிப்ன்றதுமே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். பொதுவாக வந்து நம்ம ஒரு இடத்துல நல்ல ஒரு நறுமணம் அப்படின்னாலே நம்ம என்ன நினைப்போம், இந்த இடத்துல நமக்கு ப்ரெசன்டபுளாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் கம்ஃபர்ட்டாக இருக்குது, இந்த இடத்துல நம்ம இருப்போமா அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்குவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுற்றி ஒரு நறுமணமான விஷயங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. போனோடனே நம்ம எல்லாம் ஏதாவது ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா இவங்க வந்து அவங்களுடைய அழகுபடுத்தக்கூடிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இதுவே தொழிலாகவே பண்ணுவாங்க. பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறது, பெரிய பெரிய இன்னைக்கு பார்க்குறோம் இல்லைங்களா, மீடியா லைன்லலாம் சொல்லவே வேண்டாம். மீடியா எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நடிகர் நடிகைகள் வந்து அவுட் ஆஃப் லுக்கில் அழகாக காட்டக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே சுக்கிரன் தான். இப்போ இன்னைக்கு இருக்க சினிஃபீல்டில் இருக்க முக்கால்வாசி பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 6ஆம் நம்பரில் பிறந்தவங்களா இருப்பாங்க.